RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம எல்லாருமே ஆவலா காத்துக்கிருந்த Bigg Boss season nine start ஆயிருச்சு. சும்மா ஸ்டார்ட் ஆலங்க, தாறுமாறா ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். Bigg Boss வீட பொறுத்தளவுல பிரம்மாண்டத்தின் உச்சகட்டமா இருக்குது. போட்டியாளர்களோட தேர்வு வந்து தாறுமாறா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு போட்டியாளர்களோட தேர்வு ரொம்பவே சூப்பர் அப்படின்னே சொல்லுவேன். என்ன அதுல ஒரு சின்ன வருத்தம் மட்டும்தான் இருக்குது, எதுக்குடா இந்த கோமாளி திவார தூக்கி உள்ள போட்டிருக்கீங்க அப்படிங்கிறது மட்டும்தான் வருத்தமா இருந்துச்சே தவிர மத்தபடி இந்த சீசனுக்கான எதிர்பார்ப்பு எகிரி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் குறிப்பா பெண் போட்டியாளர்களுக்கு இப்பவுமே ஆர்மி தொடங்கி ட்விட்டர் எல்லாம் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா ரம்யா ஜோவுக்குலாம் ஆர்மியே ஸ்டார்ட் பண்ணிட்டானுங்க. என்னதான் இவ்வளவு நாள் Bigg Boss நிகழ்ச்சிக்கான எந்த ஹைப்புமே இல்லாம இருந்தாலும் இனிமேல் Bigg Boss திருவிழா ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னே சொல்லாங்க. நானுமே அதை தான் சொல்லணும், ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் ஆரம்பிக்கணும். எதுக்காக இந்த சீசன் தாறுமாறா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் இந்த வீடியோல Bigg Boss வீடு எப்படி இருக்குது, போட்டியாளர்கள் யாரெல்லாம் களமிறங்கி இருக்காங்க, இவங்களோட கேம் பிளே எப்படி இருக்க போகுது, VijaySethupathi இன்னைக்கான எபிசோட எப்படி தொகுத்து வழங்கினார் அப்படிங்கறத டீட்டெயிலா இந்த வீடியோல பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே கடந்த ஆறு வருஷமா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்பவே நன்றிங்க. உங்களோட ஆதரவு இல்ல அப்படின்னா தொடர்ந்து Bigg Boss நிகழ்ச்சியை பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அஞ்சாவது சீசன்ல இருந்து பிஆர் ஒர்க் நிறைய பண்ணாங்க. காசு வாங்கிட்டு ஒருத்தனுக்கு மட்டும் சப்போர்ட் பண்றது, ஒருத்தனை கெட்டவனா கட்டுறது இப்படிங்கிற மாதிரி பல யூடியூபர்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சூழல்லையும் நம்ம சேனலுக்கு முழுமையா ஆதரவு தந்து எனக்கு ஃபுல்லா சப்போர்ட்டா நின்ன எல்லா RajMedia நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லேயே VijaySethupathi தாறு மாறா என்ட்ரி கொடுக்குறாரு. தலைவனை பொறுத்தளவுல கொஞ்சம் ஸ்லிம்மா இருக்காரு, ஸ்டைலா மாசா என்ட்ரி கொடுக்குறாரு. வந்து ஒன்பது அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள நின்னுட்டு தீய கொளுத்துறாரு. தலைவா இந்த சீசன் கொழுந்து விட்டு எரிய போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வீட்டை காட்டுறாங்க. வீட்டுல நிறையவே ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது. இந்த சீசனையும் ரெண்டு வீடு கான்செப்ட் மாதிரி தான் கொண்டு போறாங்க. ஒரு வீடை பொறுத்தளவுல ரொம்பவே ஆடம்பரமான வீடா இருக்குது. பெட்ரூம்லயே ஜக்கூசி முதல் கொண்டு வச்சிருக்காங்க. இன்னொரு வீட்டை பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை தேவைகளுக்கான வசதிகள் மட்டுமே இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, பாத்ரூம்ல டேப் கூட வைக்கல. பாத்ரூமுக்கு போகணும் தண்ணி தேவைன்னா கூட நீங்க வாளியில தான் பிடிச்சிட்டு போகணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே புதுமையை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். புதுமெல்லாம் கிடையாதுங்க. இந்த வீட்டோட கலரை பாத்தீங்கன்னாலே தெரியும், கண்டிப்பா எல்லாரும் ப்ரெஷர்ல சண்டை போடுற அளவுக்கு ரொம்பவே டார்க் தீமா தான் இருக்குது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வீடு அப்படிங்கும் போது ஒரு வீடு ரொம்பவே ஹாப்பியா இருக்கிற மாதிரி லக்ஸரியா கொடுத்திருக்காங்க. இன்னொரு வீட்டுல இருக்கிறவங்க தான் வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ளேயே பிரிவினையை தூண்டுற அளவுக்கு தான் முதல் கான்செப்டே இருக்குது. அந்த வகையில பல சண்டைகளும் சர்ச்சைகளும் வெடிக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அது மட்டும் இல்லாம இந்த சீசனை பொறுத்தளவுல சின்னதா ஒரு ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. அதுல ஆட்டம் போட்டு யாரெல்லாம் என்னெல்லாம் கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனோட வீடு வந்து ரொம்பவே பிரம்மாண்டமா இருந்துச்சு. அதுலயும் குறிப்பா அதுல இருக்கிற ஆர்ட் ஒர்க் எல்லாம் வேற லெவலுங்க. கிட்டத்தட்ட எகிப்துல இருக்கிற ஒரு அரண்மனை மாதிரி பல இமேஜஸ், அதாவது பல சிலைகள் தத்ரூபமா வடிக்கப்பட்டிருக்குது. பாக்குறதுக்கே செமையா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா எப்பவும் போலவே போட்டியாளர்கள் என்ட்ரி கொடுக்குறாங்க. இதுல முதல் போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா டாக்டர் திவாகர். அதை தான் ஏத்துக்கவே முடியலங்க. இந்த சீசனை இவனை வச்சாப்பா ஸ்டார்ட் பண்றீங்க, அதுல இருந்தே எங்களுக்கு புரிஞ்சு போச்சு இந்த சீசன் செம கான்ட்ரவர்சியா தான் போக போகுது அப்படிங்கிறது. என்னதான் இருந்தாலும் வாட்டர்மெலன் ஸ்டார் உள்ள வர்றாரு, வந்த உடனே அவரோட வேலையை காட்டுறாரு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, VijaySethupathi கிட்டேயே என்னோட நடிப்பு திறமையை உங்ககிட்ட காட்டட்டுமா, நான் நடிச்சு காட்டவா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நீ நடிச்சு கிழிச்சதெல்லாம் நாங்க நிறையவே பார்த்துட்டோம், வந்த வேலையை பாடுறா அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்டிங்லயே நோஸ் கட் பண்ணி Bigg Boss வீட்டுக்குள்ள அனுப்புறாரு. அடுத்த போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அரோரா. இவங்களை பொறுத்தளவுல ஒரு மாடல், இவங்களுக்கு ஒரு புனை பெயரும் இருக்குது. நம்ம முதல்ல சொன்னதுதான் பலூன் அக்கா. இனி அந்த வார்த்தையை அவாய்ட் பண்ணிருவோம். ஆமாங்க, அரோரா அப்படிங்கிற அவங்களோட பேர் தான் வேணும். அதே நேரத்துல புனை பேர் வச்சு என்ன கூப்பிடுறது எனக்கு பிடிக்கல, அரோரா சிங்லின் அப்படின்னு கூப்பிடுறது எனக்கு பிடிக்கும் அப்படிங்கறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஆனா அந்த புனை பெயர் வந்து மத்தவங்க எல்லாரும் இவங்களுக்கு கொடுத்தது கிடையாது. இவங்களே பல கான்ட்ரவர்சியான வீடியோ எல்லாம் பண்ணி போட்டு தான் இவங்களை நிறைய பேர் ட்ரோல் பண்ணி தான் அந்த பேரே வந்துச்சு. அவங்க மேல இருக்கிற தவறையும் அவங்க திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும். என்னதான் இருந்தாலும் அரோரா இந்த சீசன்ல எப்படி கேம் ஆட போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்தது மூணாவது போட்டியாளர் உள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எஃப்டி. ஆமாங்க, அவரோட முழு பேர் என்னன்னு VijaySethupathi கேட்டதுக்கு கூட அவர் சொல்லல, மக்களா தேடி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சஸ்பென்ஸ் கொடுத்துட்டு போறாரு. இருந்தாலும் இவரை பொறுத்தளவுல ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, செம டேலண்டாவும் இருக்கிறாரு. சினிமா ஃபீல்ட்ல வரணும் அப்படிங்கிறதுக்காக பாட்டு பாட கத்துக்கிட்டேன், எடிட் பண்ண கத்துக்கிட்டேன், வாயிலேயே தாளம் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி செம டேலண்ட் எல்லாம் காட்டினாரு. Bigg Boss வீட்டுக்குள்ள கண்டிப்பா எஃப்ஜே வந்து செம என்டர்டெய்னரா இருப்பார் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள போற நாலாவது போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விஜே பார்வதி. ஆமாங்க, குட்டி வனிதாக்கா தான். இவங்களை பார்த்த உடனே எப்பா வனிதாக்கா இருக்கிற சீசன்லாம் செம ஃபயரா இருந்துச்சு, அவங்க வேலையை இந்த சீசன்ல கண்டிப்பா விஜே பார்வதி பண்ணுவாங்க, நமக்கு கண்டென்ட்டுக்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கறது தான் என்னோட மனநிலையா இருந்துச்சு. நீங்க என்ன நினைச்சீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்ததா நாலாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா துஷார். அதாவது பொதுவா இப்ப தமிழ்நாட்டுல தமிழ் நடிகரை பிடிக்கிறத விட கொரியன் சீரியஸ்ல நடிக்கிற நடிகர்களை தான் இப்போ உள்ள இளம் பெண்களுக்கு பிடிச்சிருக்குது. அந்த வகையில Bigg Boss வீட்டுக்குள்ள கொரியன் மாதிரியே இருக்கிற துஷார் Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு. இவர் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு, நானும் தமிழ் பையன் தான் அப்படிங்கிற மாதிரி. ஆனா பாக்குற நமக்கு எப்பா நீ எப்படி சொன்னாலும் தமிழ் பையன் மாதிரியே தெரியலையப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் இவரை பார்க்கும் போதே கண்டிப்பா இளம் பெண்களோட ஆதரவு இவருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ஆறாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட காரக்குழம்பு கனியக்கா, குக் வித் கோமாளில டைட்டில் வின்னர். இவங்களை பொறுத்தளவுல ரொம்பவே மெச்சூர்டா Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் எல்லாருக்கிட்டையும் கனிவா தான் நடந்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவே கனியை நம்ம அப்படிதான் பார்த்திருக்கோம். அவங்களுக்கு இன்னொரு முகம் இருக்குதா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள ஏழாவது போட்டியாளரா உள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சபரி. இவரை பொறுத்தளவுல போன சீசன்ல Bigg Boss fun ultimate அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோ நடத்தினாரு. எவிக்ட் ஆகி வெளியே வந்த போட்டியாளர்கள் எல்லாரையுமே செம கலாய் கலாய்ச்சாரு. இந்த சீசன்ல இவரை எல்லாரும் எப்படி போட்டு கலாய்க்க போறாங்க அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் என்ன பொறுத்தளவுல சபரி நம்ம எல்லாரையுமே செமைய என்டர்டெயின் பண்ணுவாரு அப்படின்னே சொல்லுவேன். ஆமாங்க, கண்டிப்பா நூறு நாளை கடந்து ஃபைனல் வர வர்றதுக்கான வாய்ப்பு சபரிக்கு கன்ஃபார்ம் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததா எட்டாவதா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிரவீன் காந்தி. இவரை பொறுத்தளவுல ரொம்பவே ஃபேமஸான ஒரு டைரக்டர் தான். என்ன பண்ண ஆசை யாரை விட்டுச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி நானும் நடிகனாக போறேன் அப்படின்னு அவரோட கெரியரை கெடுத்துக்கிட்ட ஒரு நபர். பேச்சுல கில்லாடிங்க, பல பேட்டிகள்ல பல பேரை வறுத்தெடுத்திருக்காரு. கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள இவர் பல கான்ட்ரவர்சியை கிளப்புவார் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள போன ஒன்பதாவது போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கெமி. இவங்களை பொறுத்தளவுல குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல கோமாளியா வந்து நம்மள எல்லாரையுமே சிரிக்க வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு லான்ச்சிங் எபிசோட்லயே இவங்க கிட்ட இருக்கிற டேலண்ட் எல்லாம் சொல்றாங்க. ஆமாங்க, இவங்களை பொறுத்தளவுல நேஷனல் லெவல்ல பாஸ்கெட் பால் விளையாடி இந்தியாவுக்காக வெள்ளி பதக்கம்லாம் வென்றிருக்காங்க. இவங்களோட இந்த பக்கம் நமக்கு தெரியாது, இவங்கள ஃபன்னா மட்டும்தான் நமக்கு தெரியும். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தளவுல கெமி செம ஒரு கேம் பிளேயரா இருப்பாங்க. டாஸ்க்லாம் பின்னி பெடல் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பத்தாவது போட்டியாளரா உள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிரை சவுந்தரராஜன். இவங்களை பொறுத்தளவுல மகாநதி சீரியல்ல நடிச்சிருக்காங்க. ரொம்பவே குடும்ப பாங்கான பெண்ணா நடிச்சிருப்பாங்க. உண்மையாவே ஆதிரை சவுந்தரராஜன் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா பதினோராவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரம்யா ஜோ. இவங்களை பொறுத்தளவுல ஒரு நாட்டுப்புற கலைஞர். வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களோட சோக கதைகள் எல்லாமே சொன்னாங்க. அதுதான் இப்போ இணையத்துல ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. இவங்களுக்காக இப்பவுமே ஆர்மி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் ரம்யா ஜோ Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி கேம் ஆட போறாங்க அப்படிங்கறத பொறுத்து தான் அவங்களுக்கான ஆதரவு தொடருமா இல்ல அது வெறுப்பா மாறுமா அப்படிங்கறதெல்லாம் தெரிய வரும். அடுத்ததா பன்னெண்டாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கானா பாடகர் வினோத்குமார். இவரை பொறுத்தளவுல வட சென்னையை சார்ந்தவர். ஆமாங்க, வட சென்னையை பிரதிபலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு முன்னாடியும் நிக்சன் ஜெஃப்ரி அப்படிங்கிற ரெண்டு பேர் உள்ள வந்தாங்க. வட சென்னையோட மானத்தை கெடுத்து தான் வெளியே போனாங்க. ஆனா வினோத்குமாரை பொறுத்தளவுல கொஞ்சம் மெச்சூரிட்டியான ஆளா தான் தெரியுது. அதனால இவர் ஒரு செம கேம் ஆடுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். கேம் ஆடுறாரோ இல்லையோ பாட்டு பாடி நம்ம எல்லாரையுமே செமையா என்டர்டைன் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். இவரை பார்க்கும்போது சீசன் சிக்ஸ்ல கடந்துகிட்ட ஏடிக்கை மாதிரியே எனக்கு தோணுச்சு. நீங்களும் அப்படி ஃபீல் பண்ணிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா பதிமூணாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா வியானா. இவங்களை பொறுத்தளவுல மாடல் கம் ஆக்டர், செம அழகா இருக்காங்க, கியூட்டா இருக்காங்க, அதுல எல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. ஆனா VijaySethupathi கிட்ட கொஞ்சி கொஞ்சி பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சீசன் டூல கலந்துகிட்ட ஐஸ்வர்யா தத்தா மாதிரியே ஃபீல் ஆச்சு. உண்மையாவே அவங்களோட கேரக்டரும் பேச்சும் அப்படித்தான் இருக்குமா, இல்லனா நான் கியூட்டான பொண்ணு அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஓவர் சீன் போடுறாங்களா அப்படிங்கறதையும் நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். அடுத்ததா பதினாலாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பிரவீன். இவரை பொறுத்தளவுல விஜய் டிவில பல சீரியல்ல வில்லன் கேரக்டர்லாம் பண்ணிருக்காரு. ஆனா ரியல் லைஃப்ல இவர் செம என்டர்டெய்னர் அப்படின்னே சொல்லாங்க. செம ஃபன் பண்ணுவாரு, பாடுவாரு, வாயிலே இவரும் தாளம்லாம் போடுவாரு. எப்படி நம்மளை என்டர்டெயின் பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்ததா பதினஞ்சாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சுபிக்ஷா.
இவங்களை பொறுத்தளவுல ஒரு மீனவ குடும்பத்தில இருந்து தான் வர்றாங்க. அது மட்டும் இல்லாம மீன் பிடிக்கிறதுல நான் தான் முதல் மீனவ பெண் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இவங்களை பொறுத்தளவுல இவங்க ஒரு யூடியூபர் தான். காமனர் கேட்டகரியில தான் இவங்களை தூக்கி உள்ள போட்டிருக்காங்க. பேச்செல்லாம் ரொம்பவே தெளிவா சூப்பரா பேசுறாங்க. சாச்சனாவும் ஸ்டார்டிங்ல இப்படிதான் பேசினாங்க. ஆர்வ கோளாறுல சாச்சனா பண்ணாத தவறுகள் கிடையாது. அது எதுவும் பண்ணாம சுபிக்ஷா அவங்களோட இடத்தை தக்க வச்சு அவங்க எதுக்காக வந்திருக்காங்களோ அதுக்காக விளையாண்டா நல்லா இருக்கும். ஆமாங்க, அவங்கள பொறுத்தளவுல என்னோட சமூகம், அதாவது மீனவ குடும்பத்தை பிரதிபலிக்கிற மாதிரி தான் நான் வந்திருக்கேன், சிறப்பா ஆடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே அவங்களோட கேம் கடைசி வரை இருந்தா சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பதினாறாவது போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அப்சரா சிஜே. இவங்களுமே ஒரு மாடல் தாங்க. மாடல் மட்டும் கிடையாது, ஒரு திருநங்கையும் கூட. கடந்த சீசன்கள்ல நமிதா மாரிமுத்து, சிவின் கணேஷ் இவங்கள மாதிரி இந்த சீசன்ல அப்சரா உள்ள வந்திருக்காங்க. பாக்குறதுக்கு அழகாவும் இருக்காங்க, ரொம்ப போல்டாவும் இருக்கிறாங்க. கேமும் அதே மாதிரியே ரொம்ப போல்டா விளையாண்டாங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். ஆமாங்க, ஆறாவது சீசன்ல அசிமுக்கும் கொடுத்திருக்க வேண்டாம், விக்ரமுக்கும் கொடுத்திருக்க வேண்டாம், பேசாம சிவினுக்கு டைட்டில் வின்னர் பட்டத்தை கொடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் பேசியிருப்பாங்க. இந்த சீசன்ல அப்சரா அந்த அளவுக்கு கேம் ஆடுவாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள போற பதினேழாவது போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நந்தினி. இவங்களை பொறுத்தளவுல VijaySethupathi சார் கூட மேடையில் நின்று பேசும்போது ரொம்பவே ரூடா ரஃபா பேசுன மாதிரி இருந்துச்சு. இவங்க ஒரு விஜே, அது மட்டும் இல்லாம சபரி கூட ஒரு சீரியல்லாம் பண்ணிருக்கதா சபரி தான் சொல்றாரு. இவங்களோட பேச்செல்லாம் பார்க்கும்போது போன சீசன்ல ஆர்ஜே ஆனந்தி எப்படி ஒரு கேம் ஆடினாங்களோ அந்த கேமை இந்த சீசன்ல நந்தினி ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள போற பதினெட்டாவது போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விக்கல்ஸ் விக்ரம். இவரை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. செம ஹிட்டான பாட்டை எடுத்து போட்டு இவர் பாடுற மாதிரி மிமிக்ரி எல்லாம் பண்ணி டான்ஸ் எல்லாம் ஆடி வீடியோ எல்லாம் போடுவாரு. செம ஃபன்னா இருக்கும். அவரோட ஃபன் வீடியோக்களுக்கு விஜய் சேதுபதியே ரசிகர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாராட்டினாரு. உண்மையாவே விக்ரம பொறுத்தளவுல செம ஃபன்னான ஆள் தான். Bigg Boss வீட்டுக்குள்ள ஃபன் காட்ட போறாரா இல்லனா சும்மா உட்கார்ந்து மிச்சர் சாப்பிட போறாரா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். அடுத்ததா Bigg Boss வீட்டுக்குள்ள போற பத்தொன்பதாவது போட்டியாளர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கமருதீன். இவரை பொறுத்தளவுல மகாநதி சீரியல்ல குமரன் அப்படிங்கிற கேரக்டர்ல சூப்பரா நடிச்சிருப்பாரு. குமரன் அப்படிங்கிற கேரக்டரை பலருக்கும் பிடிச்சிருக்கும். கமருதீனை யாருக்கு பிடிக்குது, கமருதீன் எப்படி கேம் ஆட போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா கடைசி போட்டியாளரா Bigg Boss வீட்டுக்குள்ள போறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அகோரி கலையரசன். என்னப்பா அகோரி எதுக்குப்பா உள்ள விடுறீங்க, சூனியங்கனியும் வச்சிட போறாம்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அகோரி உள்ள போறதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வாழ்க்கையில நான் நிறையவே தப்பு பண்ணிட்டேன், அகோரி கலையரசன் அப்படிங்கிற பேரை மாத்தி Bigg Boss கலையரசன் அப்படிங்கிற பேர் வாங்கணும் அப்படிங்கறதுக்காக தான் உள்ள வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை கேட்கும் போது ஓகேப்பா, தப்பு பண்ணாதவன் எவனும் கிடையாது. கலையரசன் முதல்ல என்ன பண்ணார் அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. Bigg Boss வீட்டுக்குள்ள அவர் எப்படி கேம் ஆடுறாரு, அவரோட கேரக்டர் என்னவா இருக்க போகுது அப்படிங்கறத மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். இப்படி இந்த இருபது போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. இந்த இருபது பேருக்குமே VijaySethupathi ஒரு டாஸ்க்கும் கொடுக்கிறாரு. அதாவது அந்த ஸ்டேஜ்லயே நீர் நெருப்பு அப்படிங்கிற மாதிரி நீல நிறம் சிவப்பு நிறத்துல ஒவ்வொரு பேட்ஜ் இருக்குது. ஒவ்வொரு போட்டியாளரும் உங்களுக்கு எந்த பேட்ஜ் வேணுமோ அதை எடுங்க அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi சொல்றாரு. ஒவ்வொரு போட்டியாளருமே அவங்களுக்கு பிடிச்ச கலர் எடுக்கிறாங்க. அதன் அடிப்படையில யாரு லக்ஸரி வீட்டுல தங்க போறாங்க, யாரு நார்மல் வீட்டுல இருக்க போறாங்க அப்படிங்கறத அவங்களே தான் முடிவு பண்றாங்க. அந்த வகையில இந்த வாரம் அந்த லக்ஸரி வீட்டுல தங்க போறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா கமருதீன், ரம்யா ஜோ, பிரவீன் காந்தி, வியானா, துஷார், சுபிக்ஷா, வினோத்குமார் இந்த ஏழு பேரும் தான் அந்த லக்ஸரி வாழ்க்கைய அனுபவிக்க போறாங்க. இது இனி வர போற வாரங்கள்ல கண்டிப்பா மாறும். பல டாஸ்க்குகள் வரும். அந்த டாஸ்க்ல வின் பண்ணா நீங்க அந்த வீட்டுல தங்கலாம், இல்லைன்னா இந்த வீட்டுல தான் வேலை செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல கண்டிஷன்ஸ் வரலாம். என்னதான் இருந்தாலும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த சீசன்ல ஃபன், என்டர்டைன்மெண்ட், சண்டை இதுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. சகுனி வேலையை பாக்குறதுக்கு தேவையான ஆட்களை உள்ள விட்டுருக்காங்க. காதல் கண்டென்ட் கொடுக்கறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க. கிளாமரான ஆட்களும் இருக்கிறாங்க. நம்மள சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்றதுக்கான ஆட்களும் இருக்கிறாங்க. அந்த வகையில இந்த சீசன் களைகட்ட போகுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்ல. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் யார் எப்படி எப்படி எந்தெந்த நேரம் மாற போறாங்க அப்படிங்கறதெல்லாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த இருபது போட்டியாளர்கள்ல உங்களுக்கு இப்போதைக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.